இன்றைக்கு ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன என்று நாம் நினைக்கின்றோமே, ராமனையும் ராவணனையும் கம்பர் ஒரே தட்டில் வைக்கிறார். எப்படி தெரியுமா? ராமனின் ஆட்சியில் கடை கோடியில் இருக்கக்கூடிய மக்களின் எண்ணம் கூட மன்னனின் காதுக்கு போய் விழுமாம். அதே போல ராவணனினுடைய ஆட்சியில் மனநலம் குறைந்தவர் கூட மன நிம்மதியோடு உறங்கிக் கொண்டிருப்பானாம். ஆனால் இப்போது நமக்கு ராமனும் ராவணனும் இருக்கிறார்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி. மாட்டை அடக்க வேண்டும் என்று போராடிய நீங்கள் பெண்ணை அடக்க கூடாது என்பதற்காக போராடவில்லையே. இதனால் தான் சொல்கிறேன், மாணவர்கள் அரசியல் விழிப்புணர்வு பெறவில்லை என்று. இன்றைக்கு போராடுகிறோம் போராடுகிறோம் என்று குரல் கொடுக்கிறீர்களே, இது எங்கு தெரியுமா? தரைத்தளத்தில் இறங்கி போராடாமல் இணையதளத்தில் இரண்டே நாட்கள் போராடிவிட்டு அடுத்த இரண்டு நாட்களில் உங்கள் சுய வேலையை பார்க்க சென்று விடுகிறீர்களே. போராட துவங்கிய நீங்கள் போராட்டம் வெற்றியடைய முடியும் வரை, வெற்றியை அடையும் வரை, நீதி கிடைக்கும் வரை நீங்கள் போராடவில்லையே என்பதுதான் என்னுடைய வருத்தம். நானும் ஒரு மாணவராக இருந்து அரசியலை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் என்னை இந்த சமூகம் மாணவர் அரசியல் பேசக்கூடாது என்று மறுக்கிறதே. இதனால் தான் எனக்கு அரசியல் என்பது கட்சி என்றே காட்சிப்படுத்தப்படுகிறதே, அது உயரிய அறத்தின் மாட்சி என்று எனக்கு சொல்லிக் கொடுக்கவில்லையே. இது நான் மாணவனாய் விழிப்புணர்வு பெறாததன் அடையாளம் தானே. அது மட்டுமல்ல, எதற்கு எடுத்தாலும் எளிதில் எதற்கெடுத்தாலும் எளிதில் வாய்ச்சவடால் விடுகின்ற நீங்கள் வாய்ச்சவடாலில் வெற்றி பெறவில்லை என்பதுதான் என்னுடைய வருத்தம். நன்றி, வணக்கம். நான் இங்கு வந்து பேசுவது பெரிதல்ல, பத்திரமாய் இல்லம் சேர்வதுதான் பெரிதே என் கவலை. அது மட்டுமல்ல, நான் இங்கு அரசியல் பேசுகிறேன். ஆனால் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய அல்லது எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தலைவரின் பெயரை நான் சுட்டிவிட்டாலே இந்த இணையதளமும் இந்த சமூகமும் என்னை அரசின் கீழ், கட்சிக்கு கீழ் என்னை கட்டமைத்து விடுகின்றதே, அதுதான் என்னுடைய கவலை. அது மட்டுமல்ல, நான் பேசுவதே மிகப்பெரிய அரசியல் மாற்றம் என்று பேசுகிறீர்களே, மிகப்பெரிய தேவை என்று பேசுகிறீர்களே. இல்லை, இதை நான் இன்று இந்த மேடையோடு முடிவடைந்து கொண்டால்தான் நான் என்னுடைய பணிகளை செவ்வனே செய்ய முடியுமே. அதை நீங்கள் மறந்துவிட்டு பேசுகிறீர்களே. இந்த பேச்சை நான் தொடர்ந்து கொண்டால் இந்த சமூகத்தில் எனக்கு பூசப்படுகின்ற சாயம் என்ன? அதனால் நான் எதையும் துணிந்தவளாக எதிர்க்க வேண்டி இருக்கிறதே.